திமுக-காரன் என்பதே இன்று தமிழகத்தில் குற்றவாளிகளின் அடையாளமாக மாறிவிட்டது என்று கூறியுள்ளார் தமிழக பா.ஜ.க.தலைவர் அண்ணாமலை. இதுகுறித்து அவர் மேலும் கூறியிருப்பதாவது: வியாபாரிகளிடம் மாமூல் கேட்பது, வெட்டி கலாட்டா புரிவது போன்ற குற்றச் செயல்களை செய்து வந்த திமுகவினர் தற்போது தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான கொடூர குற்றச் செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளாய் உருவாகியிருப்பதுதான் திராவிட மாடலின் சாதனை. இதோ திமுகவின் சாதனை பட்டியல். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு விருதுநகரில் பட்டியலின பெண்ணை கற்பழித்து வீடியோ எடுத்த குற்றவாளிகள் திமுக நிர்வாகிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சென்னை கட்சி பொதுக்கூட்டத்தில் காவல் புரிந்த பெண் காவலரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட குற்றவாளிகள் திமுகவின் இளைஞரணி நிர்வாகிகள். அதே ஆண்டு விருத்தாச்சலத்தில் ஐந்து வயது சிறுமியை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய குற்றவாளி திமுக கவுன்சிலர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் தஞ்சாவூரில் இருபத்தி இரண்டு வயது இளம் பெண்ணை கற்பழித்த குற்றவாளி துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ரசிகர் மன்ற உறுப்பினர் மற்றும் திமுகவின் நிர்வாக பொறுப்பில் இருந்தவர். தற்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவியை வன்கொடுமை செய்த குற்றவாளியும் திமுகவின் நிர்வாகி. இப்படி தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட குற்றவாளிகளின் ஒருமித்த அடையாளமான திமுக காரன் எனும் ஒற்றை வார்த்தை திமுகவின் கோர முகத்தையும் திராவிட மாடல் வளர்ப்பின் உண்மை முகத்தையும் காட்டுகிறது என அவர் கூறியுள்ளார்.